ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ vegetable biriyani mutton இல்லாமல் மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரை கிலோ அரிசியில் தான் vegetable biriyani செய்கிறேன். அதற்கு தேவையான பொருளையும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ்வில் குக்கரை வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். நல்லா ஹீட் ஆனோன்னா 150 மில்லி ஆயில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அந்த ஆயில் நல்லா காஞ்சோன்னே வெங்காயம், பூண்டு, இஞ்சி மூன்றும் சேர்ந்து அரைச்ச விழுது 2 குழிக்கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வணக்கணும். அப்படியே தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா வணக்கிடணும். இது கூடயே உப்பு போட்டால் தான் நல்லா இந்த இஞ்சி பூண்டு மசால் பச்சை வாசம்லாம் போய் நல்லா வணங்கும். மசாலாவில் இருக்க தண்ணிலாம் போய் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வணக்கணும். நல்லா வணங்கிருச்சுங்கிறதுக்கு அடையாளமே எண்ணெய் பிரிஞ்சு வந்து மேலே நிற்கணும். அப்போ தான் நல்லா எது செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். அடுத்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டு வணக்கணும். மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். பிரியாணி மசாலுங்கிறது பட்டை, ஏலக்காய், கிராம்பு 3 மட்டும் சேர்ந்து அரைச்ச பொடி. அதோட ரெசிபி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஊற வச்ச 1 கப் பட்டாணி இந்த மசாலில் போட்டு நல்லா வணக்கணும். இன்னொரு கப்பு ஃபுல்லாக கேரட்டு, பீன்ஸு ரெண்டையும் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கணும். சோற சோற வணக்கணும். 2 பெரிய தக்காளி எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம், புதினா தழை கொஞ்சம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். வணக்கினோன்னே எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். நமக்கு நல்லா தெரியும் வணங்கிருச்சுங்கிறது. அதை பார்த்தாவே நல்லா தெரியும். அரை கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றணும். எப்பயும் போல தான் ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணின்னு கணக்கு வச்சுக்கணும். தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அரை லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கணும். தண்ணி நல்லா கொதி வர விடணும். கொதி வந்தோடனே ஊற வச்சுருக்கிற அரிசியை எடுத்து இந்த தண்ணியில் போடணும். இப்போ முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, இந்த அரிசியை எடுத்து தண்ணியில் போடும் போகும்போது அறவே தண்ணி இல்லாமல் எடுத்து வடிச்சிட்டு போடணும். நாம் அப்படியே தண்ணியோடு போட்டுட்டோம்னா சோறு குழஞ்சி போயிடும், நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் குறைஞ்சிரும். இப்போ அரிசியை போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க வைக்கணும். கொதி வந்தோடனே நம்ம நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு குக்கரில் மூடியை போட்டு 2 விசில் விடணும். விசில் விட்டு தானாக விசில்லாம் ரிலீஸ் ஆனோடனே குக்கர் மூடியை திறந்து மேலே இருக்கிற சாப்பாடு கீழே வர்ற மாதிரியும் கீழே இருக்கிற சாப்பாடு மேலே வர்ற மாதிரியும் நல்லா கிண்டி விடணும். பார்க்குறதுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். மறுபடியும் குக்கர் ஆவியோடு இருக்கும் போகும்போதே டக்குன்னு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். இதுதான் தம் போடுற மெத்தடு. நல்லா புழுங்கிரும் சாப்பாடு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள்.